எல்லாருக்கும் வணக்கம். நாம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காதலும் பன்னிரு பாவகங்களும் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். அதாவது ஒருத்தருக்கு காதல் வரணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல அவருடைய ஐந்தாம் பாவம் வலுத்திருக்கணும். ஐந்தாம் பாவம் தன்னுடைய ஆழ் மனதுடைய எண்ணங்களை சொல்லக்கூடிய இடம். அப்ப அங்கிருந்துதான் காதல் வருது. காதல் என்றாலே அது ஏதோ ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தை அப்படின்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். புனிதமான காதலும் இருக்கத்தான் செய்யுது. ஆண்டாள் ரங்கமன்னார் மீது கொண்ட காதல், மீரா கண்ணன் மீது கொண்ட காதல், அதெல்லாம் ரொம்ப புனிதமான காதலாத்தான் பார்க்கப்படுது. நம்ம எத்தனையோ காதலர்களை ரோமியோ, ஜூலியட், லைலா, மஜ்னு அப்படியெல்லாம் பார்த்திருக்கோம். அதாவது ரொம்ப புரியாத வயதுல வர்றதுதான் இணக்கவர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கணும். நல்ல முதிர்ந்த வயதுல ஒருத்தரை ஒருத்தர் தமக்கு இவர் ஏற்ற துணை அப்படின்னு பழகும் போது வரக்கூடிய காதல் எல்லாம் நிச்சயமா சக்சஸாவே இருக்கும். காதல் திருமணம் என்றாலே ஒரு இந்த பார்வையோட பாக்குறது அப்படியெல்லாம் இல்ல. அரேஞ்சு மேரேஜ்ல ஃபெயிலியரும் இருக்கு, காதல் திருமணம் பண்ணி நல்லா சக்சஸா வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருக்கு. காதல் என்பது அது ஒரு மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்ப ஜாதகத்துல அவங்களுக்கு காதல் இருக்குமா, அந்த அந்த காதலுக்கான பாவகம் எந்த பாவகத்தோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கறத வச்சு நம்ம பலன் எப்படி எடுக்கலாம்ங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது காதலை சொல்லக்கூடிய பாவகம் அப்படின்னு பார்த்தோம். இந்த ஐந்தாம் இடம் வலுத்து இருக்கிறவங்களுக்கு காதல் எண்ணங்கள் இருக்கும். இப்ப இந்த ஐந்தாம் பாவகம் லக்னத்தோட கனெக்ட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தோற்றத்தை பார்த்து காதல் இருக்கலாம். லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய தோற்றத்தை குறிக்குது. லக்னம் அப்படிங்கிறது தோற்றத்தை குறிக்கிறது. ஐந்தாம் அதிபதி லக்னத்துல இருந்தா கூட அவங்களுக்கு காதல் எண்ணங்கள் அதிகமா இருக்கும். லக்ன பாவகத்தோட கனெக்ட் ஆகும்போது அது ஒரு தோற்றம் மற்றும் அது ஒரு காதல் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கறத நல்ல ஒரு கன்ஃபார்மா சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஐந்தாம் பாவகம் இரண்டாம் பாவகத்தோட தொடர்பு பெற்றிருக்கும் போது இரண்டாம் பாவகம் குடும்ப அங்கீகாரத்தை குறிக்கிறதுனால ஃபேமிலியில அதுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாவகம் மூன்றாம் பாவகத்தோடு கனெக்ட் ஆகும் பொழுது காதலுக்கான தைரியத்தை தரக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். எல்லாரும் காதலுக்கு தைரியமா அவங்களால வீட்டுல கூட சொல்ல முடியாது. அந்த காதலுக்கான தைரியத்தை தரக்கூடியது மூன்றாம் பாவகம். நாலாம் பாவகம் அப்படிங்கிற சுகஸ்தானத்தோட ஐந்தாம் பாவகம் கனெக்ட் ஆகியிருந்தா அது ஒரு சுக எண்ணங்களை, தனக்கான ஒரு சுக எண்ணங்களை தரக்கூடிய பாவகம் அந்த நாலாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் காதலுக்கான பாவகம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஐந்தாம் பாவக அதிபதி ஐந்திலேயே ஆட்சியா இருக்கும் பொழுது அவங்களுக்கு காதல் எண்ணங்கள் ரொம்ப வலுவாவே இருக்கும். அடுத்தது ஆறாம் பாவகம். இது ஒரு காதலுக்கான பகை, எதிர்ப்பு, ஒரு சமுதாய அங்கீகாரம் இல்லாத நிலையை குறிக்கக்கூடியது ஆறாம் பாவகம்.
அடுத்தது ஏழாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் ஏழாம் பாவகத்தோட தொடர்பு இருந்தா அந்த காதல் வந்து திருமணத்துல முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திர பாவம். இப்ப ஐந்தாம் பாவகம் எட்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா அது வந்து ஒரு அவமானத்தை தரக்கூடிய இடம். அவங்க காதலிச்சு ஒரு ஊரை விட்டே ஓடி போறது, அந்த நிலையெல்லாம் எட்டாம் பாவகம் தரும். அதனால அவமானம், காதலினால் ஒரு கெட்ட பெயர், அவதூறு அப்படிங்கறத எடுத்துக்கலாம். அடுத்தது ஒன்பதாம் பாவகம். இந்த ஐந்து வந்து ஒன்பதோட கனெக்ட் ஆகிருக்கிறப்ப அவங்களோட பழக்க வழக்கத்துக்கு மாறான, அதாவது வந்து காதல் அப்படின்னாலே அது ஒரு கலப்பா கூட இருக்கலாம், ஒரு அந்நிய ஜாதி மத இன பெண்ணா இருக்கலாம், அந்த மாதிரி கூட இருக்கலாம். அவங்களோட ஒரு கம்யூனிட்டிக்கு ஒரு புறம்பா உள்ளது, ஒரு ஆப்போனண்டா உள்ள மாதிரி ஒரு பெண்ணை காதலிக்கலாம். அந்த இதை குறிக்கிறது சமுதாய பழக்க வழக்கங்களை எல்லாம் குறிக்கிறது அந்த ஒன்பதாம் இடம். 10ஆம் இடத்தோட ஐந்தாம் இடம் கனெக்ட் ஆகியிருந்தா ஒரு வேலை, வேலை செய்யும் இடம், தொழில் சார்ந்த இடம், அதுல வரக்கூடிய காதல், அவங்களோட சேம் ப்ரொஃபஷன்ல இருப்பாங்க, அவங்கள love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது, அதெல்லாம் அந்த 10th place வந்து குறிக்கும். 11th place அப்படிங்கிறது வந்து 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது தன்னுடைய ஆசை பூர்த்தியாக கூடிய இடம். ஜாதகருடைய ஆசை வந்து நிறைவேறதை காட்டுறது. 11ஓட 5 கனெக்ட் ஆயிருக்க பட்சத்துல அவங்களோட ஆசை வந்து நிறைவேறும்னு தான் எடுத்துக்கணும். 12ஆம் பாவகத்தோட இந்த அஞ்சாம் பாவகம் கனெக்ட் ஆயிருக்கும் பொழுது அது ஒரு மோட்சஸ்தானம், அயனம் சயனம் போகம் அதை சொல்லக்கூடிய 12ஆம் இடம் இந்த ஐந்தோட கனெக்ட் ஆயிருக்கும் பொழுது இது வந்து ஒரு காம உணர்வுக்காண்டி மட்டுமே காதல் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். 12ஓட 5 கனெக்ட் ஆயிருந்தா பலனை நாம இப்படிதான் எடுக்கணும். இப்ப நம்ம வந்து அந்த காதல் உணர்வை தரக்கூடிய ஐந்தாம் பாவகம் எந்த பாவகத்தோட கனெக்ட் ஆயிருந்தா என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத கிளியர் கட்டா பார்த்தோம். உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிரகத்துல வந்து காதலுக்கான கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதன். புதன் வந்து ஒரு இளமையான கிரகம், காதலுக்கான கிரகம் புத பகவான் தான். இப்ப வந்து இந்த புதனோட ராகு சேரும் பொழுது காதலுக்கு ஒரு தடை இருக்கும். செவ்வாயோட ராகு சேரும் பொழுதும் காதலுக்கு தடை இருக்கும். சந்திரனோட ராகு சேரும் பொழுதும் காதலுக்கு தடை இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கிரக சேர்க்கையை வச்சும் பார்த்துக்கலாம். இந்த கிரக இணைவுகள் இருக்கும் பொழுது அது காதலுக்கு தடையை ஏற்படுத்தும். உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.